அடுத்து இதை பாரும்மா, இதை வாசிங்க. இதில் என்ன போட்டிருக்கண்டு?
நிறங்கள்.
நிறங்கள். ஓகே, அப்போ ஒரு ஒரு நிறங்களை வாசிங்க, என்னென்னு.
காகம் கருப்பு நிறம்.
ம்.
வானம் நீல நிறம்.
ம். அடுத்தது?
கிளி பச்சை நிறம்.
ம்.
மஞ்சள் நிறம்.
ஓகே, அடுத்தது?
கத்து
ம்.
கத்தி கத்திரிக்கா கத்திரி
கத்தரி. ஓ, அன்றைக்கு சொன்னான் பிள்ளைக்கு கத்திரிக்காய்ன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். கத்தரிக்காய்ன்னு சொல்லணும் என்ன? கத்திரிக்காய்ன்னு சொல்லக்கூடாது. கத்திரிக்கோலைத்தான் கத்திரி. கத்திரி என்ன வெட்டுறது? கத்திரி.
கா கத்திரி
கத்தரின்னு சொல்லணுமே. கத்தரிக்காய்.
கத்தரிக்காய்.
ஓகே, கத்தரிக்காய் நிறமாம்?
ஊதா நிறம்.
ஓகே, அடுத்தது?
தக்காளி பழம் சிவப்பு நிறம்.
ம். ஓகே, அடுத்தது?
பால் வெள்ளை நிறம்.
சரி, அப்போ சொல்லுங்க. அப்போ கத்தரிக்காய் என்ன நிறம்?
ஊதா நிறம்.
வானம்?
நீல நிறம்.
பால்?
வெள்ளை நிறம்.
தக்காளி பழம்?
சிவப்பு நிறம்.
காகம்?
கருப்பு நிறம்.
Okay, good.